தமிழ் சினிமாவில் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் paranjith. சினிமா மட்டுமல்லாமல் அரசியலிலும் இவரது தாக்கம் இருக்கத்தான் செய்கிறது. சினிமாவை பொறுத்தவரை தற்போது என்னதான் பட்டியலின மக்கள் முன்னேறி இருந்தாலும் ஒரு சில காட்சிகளில் தலித் மக்கள் இன்னும் வளர்ச்சி அடையவில்லை என்ற ஒரு சில காட்சியை வைத்து மக்களை தன் வசம் கொண்டு வருகிறார். இவர் சமீபத்திய நிகழ்ச்சியில் ஆவேசமாக பொங்கி பேசியிருப்பது இவருக்கு எதிராகவே வந்துள்ளது. இயக்குனர் paranjith தமிழ் சினிமாவின் திசை வழிபோக்கினை மாற்றிய ஒரு இயக்குனர். இவரது இயக்கங்களில் வெளியான படங்கள் அனைத்தும் அம்பேத்கரியம் குறித்து தெளிவாக பேசி வருகிறது. மேலும் இவரது நீலம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் வெளியாகும் படங்கள் அனைத்துமே சமூகத்தை பண்படுத்த எடுக்கப்படும் படங்களாக உள்ளன. இவரது இயக்கத்திலோ தயாரிப்பிலோ ஒரு படம் வெளியாகிறது என்றால் அந்த படங்கள் அம்பேத்கர் முன் நிறுத்திய அரசியல் தத்துவங்களில் எதை பேசுகிறது என்பது பரவலாக கவனிக்கப்படுகிறது. தங்கலான் படத்தில் அம்பேத்கர் ஏற்றுக்கொண்ட பௌத்தத்தையும் நாகர்கள் குறித்தும் படமாக்கியது அரசியல் தளத்திலும் இலக்கிய தளத்திலும் கவனிக்கப்பட்டது. இப்போது நீலம் பண்பாட்டு மையம் நிகழ்ச்சியில் பேசியது கவனத்தை பெற்றுள்ளது. கேஜிஎஃப் படம் வெளியான பின்னர் ஒருவர் பேசுகிறார், தமிழ் சினிமாவில் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் என கூறி படம் எடுத்து தமிழ் சினிமாவை கெடுத்து விட்டார்கள் என ஒருவர் கூறுகிறார். நாங்கள் ஒரு ஆறு ஆண்டுகள் படம் எடுத்ததில் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் நாங்கள் கெடுத்து விட்டோம் என கூறுகிறார்கள். நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், அமுக்கப்பட்டோம் எனும் வார்த்தைகளை தமிழ் சமூகம் இப்போது வரை அனுமதித்து வருகிறது. கடந்த சில வாரத்தில் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் ஒருவர் பேசும்போது அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தொடர்ந்து பேசுகிறார். உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் குறைந்தபட்சம் அக்கறை கூட கிடையாதா? ஒரு சமூகத்தை பற்றி மோசமான உரையாடலை நிகழ்த்துவதற்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அந்த வார்த்தையை எந்த விதமான எடிட்டும் செய்யாமல் நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்கிறீர்கள். அந்த வார்த்தையை தவிர்க்காமல் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். இதற்காகத்தான் நாங்கள் படம் எடுக்கிறோம் என கூறினார். இது தலித் மக்களிடம் வரவேற்பு பெற்று இருந்தாலும் ஒரு சிலர் அந்த காலத்தில் இருந்த சாதிய தீண்டாமை இப்போது இருக்கிறது என்றால் ஆம், இருக்கத்தான் செய்கிறது, ஆனால் குறைவாக மட்டுமே இருக்கிறது. அது தவிர சாதி ஆதிக்கம் என்பது குறைந்து விட்டது. ஆனால் paranjith உள்ளிட்ட இரண்டு மூன்று இயக்குநர்கள் தான் இன்னமும் சாதியத்தை மையமாக படத்தை எடுத்துக்கொண்டு இப்போது குத்துது கொடையுது என ஆவேச பேச்சு எல்லாம் எடுபடாது என்றும் தலித் மக்களிடம் தவறான கருத்து கொண்டு சேர்த்து அரசியல் செய்யும் வேலையை கைவிடுங்கள் என நெட்டிசன்கள் தமிழ் சினிமா இயக்குநர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.